இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
அன்பிற்குரிய இறை மக்களே, இன்றைக்கு யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து வரை நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு தூய ஆவியானவரை குறித்து ஒரு காரியத்தை இந்த பகுதியில் சொல்லுகிறார். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். ஆண்டவர் இயேசு தூய ஆவியானவரை தனக்கு பின் அனுப்புவதாக சொல்லினார் நேற்றைய நற்செய்தியில. இன்றைக்கு அப்படி தூய ஆவியார் வரும்பொழுது என்ன நடக்கும் என்றால், அந்த தூய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார். அன்பானவர்களே, முழு உண்மை என்பது என்ன? நம் ஆண்டவர் இயேசுதான். நாம் வாசிக்கின்றோம் கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம், அதுல இரண்டாவது வசனத்தில் பவுலடியார் சொல்லுகிறார், நான் உங்களிடையே இருந்தபோது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. அன்பானவர்களே, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை அறிவதுதான் முழு உண்மையை அறிந்து கொள்வது. இதை புரிந்து கொள்ளாதவர்கள் உண்மைக்கு எதிராக வாழுகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உண்மைக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். தொடர்ந்து பவுலடியார் அதே அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறார், வெளிப்படுத்தப்படாமல் மறைபொருளாயிருக்கும் இறை ஞானத்தை பற்றியே நாங்கள் பேசுகிறோம். அது நாம் மேன்மை பெற வேண்டும் என்னும் நோக்குடன் உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது. இவ்வுலக தலைவர்கள் எவரும் அதை அறிந்து கொள்ளவில்லை. அறிந்திருந்தால் அவர்கள் மாட்சிக்குரிய ஆண்டவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். ஆகையினால் திருச்சிலுவைதான், திருச்சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுதான் உண்மை, உண்மையின் முழுமை. அதை நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இன்றைக்கு தூய ஆவியானவரை வைத்து நம்முடைய கிறிஸ்தவ மதத்தில நடக்கிற அநியாயங்கள், அட்டூழியங்கள் ஏராளம். நாம் குழந்தையா இருந்த பொழுதே, ஞானஸ்நானம் பெற்ற பொழுது ஆவியானவர் நமக்குள்ளாய் ஊற்றப்பட்டிருக்கிறார். திருமுழுக்கு அருள் அடையாளத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஏற்கனவே நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் தெரியாமல் இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டுவிட்டால் ஏதோ புரியாதவர்களைப் போல நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய மறைக்கல்வி, திருச்சபையின் போதனைகள், குருக்கள் அருட்கன்னியர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது, நம்முடைய தாய் தந்தையர்கள் சிறு வயதிலிருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆன்ம காரியங்களை எல்லாம் நாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம். கத்தோலிக்க திருஅவையை விட்டு பிரிந்து போய் பெந்தகோஸ்தே கோயிலில் போய் சேர்ந்துடுறாங்க.
அன்பிற்குரியவர்களே, திருச்சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுதான் ஞானமும் வல்லமையுமாய் இருக்கிறார். அவர்தான் தூய ஆவியானவரால் வெளிப்படுத்தக்கூடிய உண்மையின் முழுமையாக இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே ஞானஸ்நானத்தில் நமக்குள்ளாய் ஊற்றப்பட்டிருக்கிற தூய ஆவியானவர் உறுதி பூசுதலிலே நம்முடைய வாழ்விற்கான எல்லா காரியங்களையும் தன்னுடைய வரங்களினால், கொடைகளினால், கனிகளினால் பயிற்றுவிக்கின்றார். அன்பானவர்களே, கத்தோலிக்கர்களாகிய நாம் நம்முடைய திருச்சபையிலே இல்லாத காரியங்கள் என்று எதை சொல்ல முடியும்? எல்லாவற்றையும் நமக்கு தெளிவுபட போதிக்கிறது, அதை வாழ்ந்தும் காட்டுகிறது. புனிதர்கள் எடுத்துக்காட்டுக்கு யோவான் திருத்தூதர் தன்னுடைய முதல் திருமுகம் நான்காவது அதிகாரம் முதல் இறைவார்த்தையில் சொல்லுகிறார், தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எவரையும் நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு கத்தோலிக்க திருஅவை மிக ஞானமாய் செயல்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது எந்த மனிதர்களையும் மையப்படுத்தி வாழுகின்ற ஒரு சபை அல்ல. நம்முடைய மையமே நற்கருணை ஆண்டவர், தந்தை கடவுள், தூய ஆவியானவர். அந்த ஆண்டவர் காட்டுகிற பாதையில நடக்க நமக்கு எடுத்துக்காட்டாக புனிதர்களின் வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் வாழ்வு முறையெல்லாம் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் இருக்கிறது. எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய ஆவியானவர் வரும்பொழுது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார் என்று உம் திருமகன் இயேசு சொன்னதை நாங்கள் நம்புகிறோம். தூய ஆவியானவரை திருமுழுக்கு அருள் அடையாளத்தின் வழியாய் நாங்கள் குழந்தைகளாய் இருந்த பொழுதே நீர் கொடுத்தீரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எப்பொழுதும் அவர் காட்டுகின்ற திருச்சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவை நாங்கள் பார்க்க செய்தருளும். திருச்சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுதான் ஞானம், அவர்தான் வல்லமை, அவர்தான் உண்மை என்பதை உணர்ந்து எங்களுக்கு முன்மாதிரியாய் வாழ்க்கை பாடங்களை விட்டு சென்ற புனிதர்களிடமிருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கொள்ள செய்தருளும். பெரியவர்கள் சிறிய வயதிலிருந்து சொல்லிக் கொடுத்த ஞான பாடங்களிலிருந்து எப்பொழுதும் நாங்கள் நல்லவற்றை கற்று முழு உண்மையை நோக்கி எப்பொழுதும் நடைபயில செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தந்தையே, ஆமேன். God bless you.